8 வடிவ வர்ம நடைமேடை அப்படின்ற ஒரு பாதையும் இருக்குது. சித்தால வர்மம் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு கான்செப்ட். ஆலையில்லா ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. வெறும் மூலிகைகளை வந்து நம்ம அப்படியே அரைச்சி சாப்பிட்றதை விட பல்வேறு மூலிகைகளோடு சேர்த்து கொடுக்கும்போது ஒரு ஆக்ஷன் இருக்கும், தனியாக ஒரு மூலிகையை கொடுக்கும் பொழுது ஒரு ஆக்ஷன் இருக்கும். அதுதான் சித்த மருத்துவத்துடைய சிறப்பு. நம்ம சின்ன வயசில் கட்டி போட்டால் குட்டி போடும்னு சொல்லி நிறையா விளாண்டுருப்போம். அந்த மூலிகை தான் இந்த ரணகல்லி. இது நொச்சி, ஒரு குறுமர வகுப்பை சார்ந்தது. ஒவ்வொரு வீட்லையுமே இருக்க வேண்டிய அத்தியாவசியமான மூலிகை எதுனா அந்த நொச்சி தான். சர்வ சுகந்தி அப்படின்னு சொல்லுவாங்க, பேர்லேயே தெரிஞ்சிருக்கும். நல்ல சுகந்தமான ஒரு தாவரம். கேரளாவில் நிறைய அந்த குடிநீர் வகைகள்லாம் தயாரிப்பாங்க. செம்பருத்தி தாவரம் இவ்வளோ நாளாக எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆச்சுன்னு தெரியல. நம்ம நயன்தாரா அதை பற்றி பேசினதுக்கப்புறம் பெரிய அளவில் ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். நான் மருத்துவர் we. Vikramkumar. Tirupattur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்டியப்பனூர் அப்படின்ற ஊரில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அரசு சித்த மருத்துவ அலுவலராக பணிபுரிஞ்சிட்ருக்கேன். இப்போ நம்ம அந்த இடத்துல தான் இருக்கோம். இங்கே என்னென்ன செயல்பாடு நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 150 மூலிகைகள் கொண்ட ஒரு மூலிகை தோட்டம் இருக்குது. அந்த மூலிகைகளுடைய பெயர்கள் என்ன, அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்ற விஷயத்தையும் மக்களுக்கு தெரியப்படுத்தும் நோக்கில் அது எல்லாமே காட்சிப்படுத்தியிருக்கோம். இது இல்லாமல் நலமான உணவியல் வாழ்வியல் முறைகளை எந்தெந்த வகையில் நம்ம பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பதாகைகளை இங்கே வச்சு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வரக்கூடிய பப்ளிக்கும் அவேர்னஸ் கடந்த 10 வருஷமாக தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடிய மூலிகை தோட்டத்துக்குள்ளே போய் அந்த மூலிகைகளினுடைய பலன்கள் என்ன, எந்தெந்த வகையில் உதவுது அப்படின்றத பார்ப்போம். இப்போ ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா தமிழ் மருத்துவத்தின் மிக முக்கியமான சித்தராக சொல்லப்படக்கூடிய அகத்தியருக்கான ஒரு சிலை. இது எதுக்கு அப்படின்னா மக்களுக்கு சித்த மருத்துவத்தினுடைய அந்த ஆதாரம் தெரியணும் அப்படின்றதுக்காக அகத்தியருடைய சிலையும் திருமூலருடைய சிலையும் இந்த இடத்துல நிறுவியிருக்கோம். அதுக்கப்புறம் மூலிகை தோட்டம் இருக்குது. 8 வடிவ வர்ம நடைமேடை அப்படின்ற ஒரு பாதையும் இருக்குது. சித்தால வர்மம் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு கான்செப்ட். நம்மளுடைய உடலில் உடம்பு ஃபுல்லாகவே நிறைய வர்ம புள்ளிகள் இருக்குது. அதில் குறிப்பாக உள்ளங்காலில் இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகளை தூண்டுறதுக்கு தான் அந்த 8 வடிவ நடைமேடைன்ட்டு. ஸோ அதில் கீழே பார்த்தீங்கன்னா கூழாங்கல் போன்ற அமைப்பை ஏற்படுத்தி அதில் காலை வச்சு மெதுவாக நடக்கும் பொழுது அந்த வர்ம புள்ளிகள் தூண்டி இடுப்பு வலி, கை கால் வலி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற கான்செப்டில் அதை ஏற்படுத்தியிருக்கோம். இப்போ நம்ம போய் மூலிகைகளுக்கான ஆதாரத்தை பார்க்கலாம். மூலிகை தோட்டத்தினுடைய தொடக்கம் இது. நாங்கள் உள்ளே போய் என்னென்ன மூலிகைகள் இருக்குன்னு பார்க்கலாம். அதில் முதல் மூலிகையாக சர்க்கரை கொல்லி அப்படின்ற ஒரு மூலிகை இருக்குது. சித்தால நிறைய ரகசியங்கள் அதிசயங்கள்லாம் பொதிந்திருக்கு. அதில் இந்த சர்க்கரை கொல்லி அப்படின்ற மூலிகையை நம்ம நேரடியாக அதில் இருக்கக்கூடிய அதிசயத்தை பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த சர்க்கரை கொல்லி அல்லது சிறுகுறிஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. தாவரவியல் பெயர் ஜிம்னிமா சில்வஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு நீரிழிவு நோயாளர்கள் சாப்பிட வேண்டிய மிக முக்கியமான ஒரு மூலிகை. அதுக்காக ஒரு மிஸ்கான்செப்ஷனில் இதை மட்டுமே சாப்பிட்டா போதும், நம்ம சர்க்கரை வியாதி முற்றிலுமாக குணமாயிரும் அப்படின்ட்டு இதை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. அதற்கு தேவையான மருத்துவருடைய ஆலோசனையோட உடற்பயிற்சி, உணவு முறை, தேவையான மாத்திரை மருந்துகளை இயற்கையாகவும் சரி, இல்லை நீங்கள் தேவைப்படக்கூடிய உங்களுடைய மருத்துவமும் நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். பட் கரெக்டாக அதை பின்பற்றுறது முக்கியம். இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஒரு இதில் இருக்கக்கூடிய ரகசியம் அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிறுகுறிஞ்சானுடைய இலையை இவ்வளோ எடுத்து நீங்கள் சவைச்சு சாப்பிட்டுட்டு நீங்கள் சர்க்கரையை, சீனியை அல்லது வெல்லத்தை நீங்கள் வாயில் போட்டிங்கன்னா கூட ஒரு மண்ணை மென்று சாப்பிடக்கூடிய ஃபீலிங் தான் இருக்கும். இதை நீங்கள் நேரடியாக உணர்ந்து பார்க்கலாம். இதனுடைய சுவை கைப்பு, மிக முக்கியமான சுவை கைப்பு தான். அது நம்ம சுவை மொட்டுக்களில் ஏதாவது மாற்றத்தை உண்டாக்குதா அப்படின்றத நம்ம ஆய்வுபூர்வமாகவும் பார்க்கணும். ஸோ உள்ள ரத்தத்தில் கலந்ததுக்கப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ்த்தது அப்படின்றத நிறைய ஆய்வுபூர்வமாக நிரூபிக்க வேண்டிய விஷயங்களும் எக்கச்சக்கமாக இருக்குது. சர்க்கரையினுடைய அளவை குறைக்கும் அப்படின்ட்டும் நிறைய ரிசர்ச் ஆர்டிகல்ஸ் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த மூலிகைகளை எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. சிறுகுறிஞ்சான் பொடின்னு சொல்லிட்டு நிறைய நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்குது. சித்த மருத்துவர்களும் அதை பிரயோகிப்பாங்க. இது வந்து மருத்துவருடைய ஆலோசனையோடு ஒரு மருந்தாக இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரலாம். எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இதை தனியாக இதை மட்டுமே சாப்பிட்டா நமக்கு சுகர் சரியாயிரும் அப்படின்ற தாட்டில் இருக்கிறதும் தவறு. இந்த மூலிகை கொடிவேலின்னு சொல்லுவாங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வெண்கொடிவேலி, நீல நிற பூக்கள் பூக்கக்கூடிய கொடிவேலி எல்லாமே இருக்குது. சித்த மருத்துவத்தில் பயன்படக்கூடிய புற்றுநோய்க்கு மருந்தாக பயன்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு மூலிகை. இதிலிருந்து சில கான்ஸ்டுவன்ஸை எடுத்து புற்றுநோய்க்கு மருந்தாக பயன்படுத்துவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. வெறும் மூலிகைகளை வந்து நம்ம அப்படியே அரைச்சி சாப்பிட்றதை விட பல்வேறு மூலிகைகளோடு சேர்த்து கொடுக்கும்போது ஒரு ஆக்ஷன் இருக்கும். தனியாக ஒரு மூலிகையை கொடுக்கும் பொழுது ஒரு ஆக்ஷன் இருக்கும். அதான் சித்த மருத்துவத்துடைய சிறப்பு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் நிலவேம்பு குடிநீர் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே அதில் பல மூலிகைகள் சேர்ந்துருக்கும். அதில் இருக்கக்கூடிய தனித்தனி மூலிகைக்கு ஒரு ஆக்ஷன் இருக்கும். அது எல்லாமே ஒன்றாக சேர்ந்து ஒரு மருந்தாக பயன்படும் போது ஒரு எஃபெக்டை கொடுக்கும். அது சினர்ஜெட்டிக் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. இதுவும் சித்த மருத்துவத்தினுடைய தனித்துவம்னு சொல்லலாம். இது நொச்சி ஒரு குறுமர வகுப்பை சார்ந்தது. ஒவ்வொரு வீட்லையுமே இருக்க வேண்டிய அத்தியாவசியமான மூலிகை எதுனா அந்த நொச்சி தான். சங்க இலக்கியத்தில் நிறைய நொச்சி பற்றி பேசியிருக்காங்க. கார் 40 கருங்கால் நொச்சி பசுந்தலை சூடி அப்படின்ற ஒரு பாடல் தொடங்குது. இது என்னென்னா, ஏறு உழவு தொடங்கும் போது முதல் ஏரை ஓட்டி முடித்த பிறகு இந்த நொச்சி தலைகளை மாலைகளாக சூட்டி கொள்ளக்கூடிய வழக்கம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. இதை வச்சு நம்ம சங்க இலக்கியத்தோடு மூலிகைகளுக்கு எவ்வளோ தொடர்பு இருந்திருக்கு, அந்த காலத்தில் எவ்வளோ மூலிகைகளை பயன்படுத்தியிருக்காங்க, அந்த விவசாயம் சார்ந்தும் அது எந்த அளவில் இணக்கமாக இருந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே போல் போர் போகும்போது ஒரு தாக்குதல் நடந்த பிறகு அந்த வெற்றி களிப்பில் நொச்சி மலர்களை போர் வீரர்கள் சூடிக்கொள்வார்கள் அப்படின்ற குறிப்பும் நம்ம சங்க இலக்கியங்கள் மூலமாக பார்த்துக்கலாம். நொச்சியை எந்தெந்த வகையில் நம்ம பயன்படுத்தலாம்னா, வெளிமருந்தாக வேது பிடித்தலுக்கு மிக முக்கியமான ஒரு மூலிகை. நம்ம ஆவி பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நல்ல ஒரு வெந்நீரில் இந்த நொச்சி தலைகளை சின்ன சின்னதாக சிதைச்சு உள்ளே போட்டுட்டோம்னா அதிலிருந்து வரக்கூடிய மூலிகை வாசம் நிறைந்த ஆவி உடைய தலை பாரத்தை குறைக்கும், தலைவலியை குறைக்கும். இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்குலாம் அந்த குறிகுணங்கள் உடனடியாக குறைவதற்கான வாய்ப்பை வந்து நம்ம பார்க்க முடியும். இதே போல் குளியல் அப்படின்றது இப்போ நம்ம வந்து அந்த குளியலோட இலக்கணத்தையே முற்றிலுமாக மாற்றிட்டோம். அந்த காலத்தில் குளிக்கும் போதே நிறைய மூலிகைகளை உள்ளே போட்டு குளிக்கக்கூடிய முறையில் இருந்தது. கற்பூரவள்ளி, திருநீற்று பச்சிலை, அதாவது வாலட்டைல் ஆயில்ஸ் நிறைந்த மூலிகைகளை குளிக்கும் தண்ணீரில் போட்டு லேசாக காய வச்சு குளிக்கக்கூடிய வழக்கம் இருந்தது. பட் இப்போ அது முற்றிலுமாக மாறி போயிடுச்சு.
குளிக்கக்கூடிய நீரில் வேப்பிலை, இந்த நொச்சி இதெல்லாம் போட்டு குடித்தோம்னா நம்மளுக்கு உடல் சோர்வு விலகிறத வந்து நம்ம பார்க்க முடியும். அவ்வளவு சிறப்பு மிக்கது இந்த நொச்சி. வெளிமருந்தாக மட்டும் இல்லாமல் உள்மருந்தாகவும் நிறைய பயன்படுது. சித்த மருத்துவத்தில் ஜுரத்தை குறைப்பதற்காக கொடுக்கப்படக்கூடிய மருந்துகளில் நொச்சி நிறையவே சேரும். நொச்சி மிளகெல்லாம் சேர்ந்து ஒரு கற்கம் மாதிரி அரைத்து தயாரித்து கொடுக்கக்கூடிய மருந்தும் நம் செரிமானம் சார்ந்த சிக்கல்களை போக்குவதற்கான அற்புதமான ஒரு மருந்து. குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் நிறைய சித்த மருந்துகள் இருக்குது. அதுலேயும் நொச்சி மிக முக்கியமான ஒரு உறுப்பினர். நொச்சிலேயே இது நீர் நொச்சின்னு சொல்லுவாங்க. நீர் வளம் நிறைந்த பகுதியில் தானாக முளைச்சிருக்கும். இதுக்கும் ஏறக்குறைய அதனுடைய பயன் இருக்கிறத வந்து பார்க்கலாம். நொச்சிலேயே பல்வேறு வகைகள் இருக்குது. வெண்ணொச்சி, நீல நொச்சி, இந்த மாதிரியான நீர் நொச்சி எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குது. நமக்கு எது அருகில் கிடைக்குதோ அதை வச்சு நம்ம மூலிகையாக பயன்படுத்திக்கலாம். மர வெரைட்டியில் இலுப்பை மரங்கள் அப்படின்றத நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த காலத்தில் நிறைய அந்த இலுப்பை மரங்கள் இருந்தது. இப்போ இலுப்பை மரங்களுக்கான எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியும். இந்த இலுப்பை பூ சார்ந்து மிக முக்கியமான ஒரு பழமொழி இருக்குது. ஆலையில்லா ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது சர்க்கரை இனிப்பு சத்து கிடைக்காத இடத்துல இந்த இலுப்பை பூவிலிருந்து எடுத்த சர்க்கரையை உணவாகவும் மருந்தாகவும் நம்ம பண்டைய காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த பழமொழி மிக முக்கியமான ஒரு சான்று. சித்த மருத்துவத்தில் பயன்படக்கூடிய மிக முக்கியமான மூலிகையில் இந்த இலுப்பை பூவினுடைய விஷயங்கள், அதுலேருந்து எடுக்கக்கூடிய கான்ஸ்டியூன்ஸும் சரி, மற்ற மூலிகைகளோடு சேர்த்து கொடுக்கும்போது இது பயன்படுது. இலுப்பை எண்ணெயும் இதிலிருந்து தயாரிப்பாங்க. இதுவுமே தோல் நோய்களுக்கும் வாத நோய்களுக்கும் பயன்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு எண்ணெய். இப்போ நம்ம எதுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கோம்னா வெட்பாலை மரம். இதுவும் சங்க இலக்கியத்தில் அந்த வெட்பாலை பற்றி சொல்லியிருப்பாங்க. இது எதற்காக பயன்படுதுன்னா சோரியாசிஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய காளாஞ்சகப்படை நோய்க்கு மிக முக்கியமான மருந்து. வெளிமருந்தாகவும் சரி உள்மருந்தாகவும் சித்த மருத்துவத்தில் இதை பயன்படுத்துகிறோம். பேசிக்காக நிறைய எண்ணெய் வகைகள் சித்தால இருக்குது. அதில் இந்த வெட்பாலை எண்ணெய்ன்றது ரொம்ப சிம்பிளாக நம்மளே தயாரிச்சிக்கக்கூடிய ஒரு எண்ணெய் தான். பால் நிறைந்த ஒரு தாவரம், பாலை திணைக்குரிய ஒரு தாவரமும் கூட. நீங்கள் வெட்பாலை இதில் எந்த இடத்துல நீங்கள் இலையை பறிச்சிங்கனாலும் பால் வரதை வந்து நம்ம பார்க்க முடியும். இது மருத்துவ குணத்திற்கு மிக முக்கியமான ஒரு காரணம். இந்த எண்ணெய் எப்படி தயாரிக்கணும் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு இந்த வெட்பாலை இலைகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டுட்டு காலையில் 8 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் வெயிலில் அந்த இதை வச்சா போதும். படிப்படியாக அந்த எண்ணெயினுடைய நிறம் வந்து ஒரு பர்பிள் கலரில் மாறுறதை வந்து நம்ம பார்க்க முடியும். மற்ற எண்ணெய் மாதிரி நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ணி தயாரிக்கணும், நிறைய மூலிகைகள் போட்டு தயாரிக்கணும், அந்த மாதிரி இல்லாமல் சிம்பிளாக தேங்காய் எண்ணெயும் இந்த வெட்பாலை இலைகள் மட்டும் இருந்தால் போதும். அற்புதமான ஒரு தோல் நோய்க்கான எண்ணெய் நமக்கு கிடைச்சிரும். இந்த எண்ணெயை நம்ம பல்வேறு தோல் நோய்களுக்கு பயன்படுத்தலாம். அந்த சோரியாசிஸ்க்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி உடம்பில் ஏற்படக்கூடிய அரிப்பு, தடிப்பு இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த வெட்பாலை எண்ணெயை பயன்படுத்தலாம். இந்த வெட்பாலை எண்ணெயை கரெக்டாக நீங்கள் தயாரித்து பயன்படுத்துனீங்கன்னா உள்மருந்தாகவும் நம்ம எடுத்துக்கலாம். காளாஞ்சகப்படைக்கு மருத்துவருடைய ஆலோசனையோடு இந்த இதை வந்து பாலில் கலந்து குடிக்கக்கூடிய வழக்கமும் ரொம்பவே இருக்குது. இது நம்ம எல்லாரும் நினைக்கிற மாதிரி இது எங்கோ இருக்கக்கூடிய தாவரம் கிடையாது. நமக்கு அருகாமையிலேயே எங்கே பார்த்தாலும் இந்த வெட்பாலை மரங்கள் இருக்கும். ரைட்டியா டிங்டோரியா அப்படின்றது இதனுடைய தாவரவியல் பெயர். இதனுடைய காய்கள் பார்த்திங்கன்னா இன்வெர்டட் we ஷேப்பில் இருக்கும். குரடு போல் ஒரு நல்ல ஒரு பீன்ஸ் மாதிரி நீள நீளமாக இருக்கக்கூடிய காய்கள் பார்க்கலாம். இது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான வழி, எங்கே நீங்கள் பறிச்சிங்கனாலும் அந்த பால் வரும். இந்த இலை ஒரு 2-3 நாள் நீங்கள் பறித்து வச்சிங்கனாலே அதில் இருக்கக்கூடிய டை வெளிப்படுறதை வந்து பார்க்கலாம். அந்த ப்ளூ கலரில் அந்த நிறம் மாறும். அதே போல் அந்த வெட்பாலை எண்ணெயும் சில நாட்களில் நிறமற்று இருந்த அந்த தேங்காய் எண்ணெய் இந்த இலை சேர்ந்ததுக்கப்புறம் பர்பிள் கலரில் மாறக்கூடிய அதிசயத்தை வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த மூலிகை ரணகல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சின்ன வயசில் கட்டி போட்டால் குட்டி போடும்னு சொல்லி நிறையா விளையாண்டுருப்போம். அந்த மூலிகை தான் இந்த ரணகல்லி. விளையாடுறதுக்கான மூலிகை மட்டும் இது கிடையாது. நல்ல ஒரு டயூரிட்டிக் எஃபெக்ட் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. சிறுநீரக கற்கள் இருக்கவங்க இந்த மூலிகையை பொதுவாக ரெகுலராக டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வந்தாவே அந்த டயூரிட்டிக் ஆக்ஷனில் நல்லா நீர் வெளியேறதுக்கு, சிறுநீர் நல்லா வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கற்கள் ஏற்படுவதை தடுப்பதற்கான ஒரு மூலிகை. மற்ற மருந்துகளோடு சேர்த்து இந்த ரணகல்லியும் நம்ம அப்பப்போ பயன்படுத்திட்டு வந்தோம்னா சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை நம்ம வீட்லேயும் ஈஸியாக வளர்க்கலாம். சும்மா இந்த இலையை நீங்கள் பொறிச்சு வச்சா கூட அந்த தாவரம் வந்து முளைத்துறது வரதை பார்க்க முடியும். ஒரு தாவரம் வச்சாவே எக்கச்சக்கமான இலைகள் நமக்கு கிடைக்கும். இதை அப்படியே நம்ம கடித்து சாப்பிட்டோம்னா புளி இலைகளை போல் டேஸ்ட் இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மூலிகை மாதிரி தெரியும், பட் ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கக்கூடியது. கற்றாழை, அலோவேரா இதை பற்றி தெரியாமல் இருக்கவங்களுக்கான வாய்ப்பே கிடையாது. ரொம்ப ரொம்ப பிரபலமான மூலிகைன்னு சொல்லலாம். மருந்தாகவும் சரி, அழகியல் துறை சார்ந்தும் பல்வேறு வகையில் பயன்படக்கூடிய ஒரு மூலிகை. நீங்கள் எந்த ஒரு ஃபேஷியல் க்ரீம் ஆகட்டும், அழகு சாதன பொருட்களில் இந்த அலோ அப்படின்ற விஷயம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ரொம்ப மிக முக்கியமான மூலிகை. ஸோ அழகு சாதன பொருளுக்கு பயன்படுவதை தவிர்த்து மருத்துவ ரீதியாக அற்புதமான ஒரு மூலிகை. பெண்களுக்கு தனித்துவமாக பயன்படுத்தக்கூடிய மூலிகையினால இதுக்கு குமரி அப்படின்ட்டு ஒரு பேர் இருக்குது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் கோளாறுகளை தடுப்பதற்கான மிக முக்கியமான ஒரு மூலிகை. அந்த பிரச்சனை இருந்தாலும் அது சார்ந்து நிவர்த்தி செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு மூலிகை. குமரி லேகியம் அப்படின்ட்டு சித்த மருத்துவத்தில் முக்கியமான மருந்து இருக்குது. இது கற்றாழை கொண்டு தயாரிக்கிறாங்க. இந்த கற்றாழை பானத்தையும் நம்ம அப்பப்போ எடுத்துக்கலாம். குறிப்பாக வெயில் காலத்தில் இந்த கற்றாழையினுடைய மேல் தோலை சீவிட்டோம் அப்படின்னா உள்ளேருந்து ஜெல் மாதிரி குழும மாதிரி ஒரு பகுதி வரும். அதை வந்து மோரில் அடித்து நம்ம தேவைக்கு ஏற்ப அந்த பானத்தை எடுத்துக்கிட்டோம்னா நல்ல உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். வயிற்று புண்களை தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த கற்றாழைக்கு இருக்குது. ஸோ இது பூவரச மரம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பூவரச மலர்களை வச்சு நம்ம பிபி ஊதின இளம் வயது சிறு வயது ஞாபகங்கள் எல்லாருக்குமே இருக்கும். அதே வகையில் மருந்தாகவும் பயன்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு மூலிகை. வெண்புள்ளி நோய் இருக்கு இல்லையா, வெட்டிலிகோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கான மிக முக்கியமான மூலிகை கூட. இந்த பட்டையை அந்த வெண்புள்ளி நோய்க்கு மருந்தாக கொடுக்கக்கூடிய வழக்கம் இருக்குது. இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, நிறைய நாட்கள் நிறைந்த அந்த பட்டையை மருந்தாக கொடுக்கக்கூடிய வழக்கம் சித்த மருத்துவத்தில் பயன்படுது. இது தோற்புச்சுவை நிறைந்தனால பல்வேறு மருந்து வகைகளையும் அது சேர்க்கப்படுது. வயிற்று புண்ணுக்காக தயாரிக்கப்படக்கூடிய பாரம்பரிய மருத்துவத்தில் இந்த தெப்ரோசியா பர்போரியான்னு சொல்லக்கூடிய பூவரசு மரப்பட்டையை வந்து பயன்படுத்துறதை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த தாவரம் சர்வ சுகந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பேர்லேயே தெரிஞ்சிருக்கும், நல்ல சுகந்தமான ஒரு தாவரம். கேரளாவில் நிறைய அந்த குடிநீர் வகைகள்லாம் தயாரிப்பாங்க. மூலிகை குடிநீர்லாம் பார்க்கலாம். நம்ம அங்கே போனோம்னாவே ஒரு ரோஸ் கலரில் தான் அந்த சுடுதண்ணி வந்து நம்ம கொடுப்பாங்க. கருங்காலி மரப்பட்டை சேர்ந்த ஒரு விஷயம். இன்னும் நிறைய மூலிகைகள் சார்ந்த பொடியும் அங்கே வச்சுருப்பாங்க. அதில் இந்த சர்வ சுகந்தி இலையும் சேர்க்கக்கூடிய வழக்கம் இருக்குது. சமையல்லையும் இந்த சர்வ சுகந்தி இலைகளை அவங்க பயன்படுத்துவாங்க. இதை நம்ம எடுத்து முகர்ந்து பார்த்தோம் அப்படின்னாவே அப்படி ஒரு வாசனை வரக்கூடியதை வந்து நம்ம பார்க்கலாம். பொதுவாக எந்த ஒரு மூலிகையில் வாசனை நிறையா வருதோ அதில் வாலட்டைல் ஆயில்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குன்னு அர்த்தம். வாலட்டைல் ஆயில்ஸ் எல்லாமே பெரும்பாலும் மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பொருட்கள். இது மூலிகைகளில் வந்து குறிப்பாக ரூட்டேசி அப்படின்னு ஒரு ஃபேமிலி இருக்குது. அது ஃபுல்லாகவே இந்த மாதிரி வாலட்டைல் ஆயில்ஸ் நிறைந்த ஒரு தாவரங்களை கொண்ட ஒரு குடும்பம். இந்த சர்வ சுகந்தியும் நம்ம வீட்டிலேயே வளர்க்கலாம். கொஞ்சம் அப்பப்போ கரெக்டாக தண்ணி ஊற்றி அதை மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நல்லா இந்த மரம் மாதிரி வளர்ந்து நம்ம தேவைக்கு ஏற்ப ஒரு சென்ட் மாதிரி, பெர்ஃப்யூம் மாதிரி பயன்படுத்திக்கலாம். வீட்டில் ஒரு ஸ்ப்ரே மாதிரி யூஸ் பண்ணலாம். கொசுக்கள் வராமல் தடுப்பதற்கும் இந்த சர்வசுகந்தியை வந்து நம்ம வீட்டு முழுவதும் அதை ஸ்ப்ரே மாதிரி நம்ம யூஸ் பண்ணோம்னா நல்லா பலன் தரும். தண்ணியில் போட்டு இதை கொதிக்க வச்சு குடித்தாலும் அந்த நீருக்கு மருத்துவ குணமும் வாசனையும் வரதை வந்து பார்க்க முடியும். நிறைய பேர் சமையல்லையும் இந்த இலைகளை வந்து சேர்த்து உணவுக்கு வாசனை கொடுக்கக்கூடிய வழக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். இது ஒரு கீரை வெரைட்டி, இன்சுலின் பிளான்ட்னு சொல்லி இப்போ ரொம்ப பிரபலமாயிட்டு இருக்கு. நம்ம இதை சர்க்கரை நோயாளிகளும் சாப்பிடலாம். ஒன்று கீரை மாதிரி அவ்வப்போது பருப்பு சேர்ந்து கடைஞ்சி சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா மலச்சிக்கல்லாம் தீர்றதை வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த இன்சுலின் பிளான்ட் அப்படின்ற பேர் இருக்கக்கூடிய இந்த தாவரம் செரிமானம் சார்ந்த சிக்கலையும் போக்குவதற்கான எக்கச்சக்கமான வாய்ப்பு இருக்குது. கீரை மாதிரி இது சமைத்து சாப்பிடக்கூடிய அற்புதமான ஒரு தாவரம். நம்ம அங்கே பார்த்த நொச்சியில் இது மற்றொரு வெரைட்டி. நம்ம அங்கே பார்த்த நொச்சி வெண்ணொச்சி, இது கொஞ்சம் நீல நொச்சின்னு சொல்லலாம். முன்னாடி பார்த்தா அந்த கலர் சேஞ்சும் இருக்கும். இது மூவிலை நொச்சி. நொச்சிலேயே 3 இலைகள் இருக்கக்கூடிய நொச்சி இருக்குது, 5 இலைகள் இருக்கக்கூடிய நொச்சியும் இருக்குது. கொசுக்களை தடுப்பதற்கும் இந்த நொச்சி வந்து நம்ம பயன்படுத்தலாம். புகை போடக்கூடிய பழக்கமும் அந்த காலத்தில் நிறைய இருந்தது. வேப்பிலை, குப்பை மேனி, நொச்சி இலைகள் இதெல்லாம் காய வச்சு நம்ம மாலை வேளையில் புகை போட்டோம்னா கொசுக்கள் வராமல் தடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சில வருடங்களுக்கு முன்னாடி கவர்மெண்ட்டே இந்த நொச்சி இலைகளை வந்து வீட்டு முன்னாடி வளர்த்துங்க, அதை வந்து கொசுக்களை தடுக்கக்கூடிய ஒரு கொசு விரட்டியாக பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு ப்ரொமோட் பண்ணாங்க. எல்லாருக்குமே நினைவு இருக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாருடைய வீட்லையும் இருக்க வேண்டிய அற்புதமான தாவரம் இந்த நொச்சி. ஸோ இந்த மரம் சொர்க்க மரம் அல்லது லட்சுமி தருன்னு சொல்லுவாங்க. கேரளா பகுதியில் நிறையவே யூஸ் பண்ணுறாங்க. இதுவுமே புற்றுநோயை தடுக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய ஒரு தாவரமாக இதை வந்து நம்ம பார்க்கலாம். இதிலிருந்து எடுக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் புற்று செல்களின் வளர்ச்சியை தடுக்குது அப்படின்ட்டு ஆய்வுகள் சொல்லுது. இதையுமே தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கக்கூடிய வழக்கம் கேரள பகுதியில் இருக்குது. ஸோ இந்த சொர்க்க மரத்தையும் நம்ம வாய்ப்பு இருந்தால் வளர்த்து அந்த இலைகளை தண்ணியில் அவ்வப்போது போட்டு குடிச்சிட்டு வரலாம். ஸோ பசலை வெரைட்டியும் நிறைய இருக்குது. கொடி பசலையில் சிவப்பு நிற பசலை இருக்குது, வெண்ணிற பசலை இருக்குது. இது வந்து தரை பசலை அல்லது சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க. இதுவுமே நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணலாம். பருப்பு மாதிரி சேர்த்து கீரையாக கடைஞ்சி சாப்பிட்டோம்னா உடலுக்கு நிறைய ஊட்டத்தை கொடுக்கும். இதுவுமே வயிற்று புண்கள், வாய்ப்புண்களை தடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கீரை. இது வாய் நாற்றம் இருக்கவங்க, வயிற்றுப்புண் அதிகமாக அதன் காரணமாக வாய் நாற்றம் இருக்கவங்க இதை சாப்பிட்டோம்னா விரைவில் அதிலிருந்து தீர்வு கிடைக்கும். ரொம்ப சுவையாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கும் நம்ம இந்த கீரையை பருப்பு மாதிரி கடைஞ்சி கொடுத்தோம்னா, நெய் சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா நல்லா ரொம்ப சந்தோஷமாக விரும்பி சாப்பிடக்கூடிய பொருளாக இந்த பசலை இருக்கும். செம்பருத்தி தாவரம் இவ்வளோ நாளாக எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆச்சுன்னு தெரியல. நம்ம நயன்தாரா அதை பற்றி பேசினதுக்கப்புறம் பெரிய அளவில் ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். செம்பருத்தியில் நிறைய வகைகள் இருக்குது. அடுக்கு செம்பருத்தி, நார்மலாக இருக்கக்கூடிய செம்பருத்தி. பட் சித்த மருத்துவத்தில் இந்த செம்பருத்தியை மிக முக்கியமான ஒரு பொருளாக பயன்படுத்துகிறாங்க. மலர்களுக்கும் மருத்துவ குணம் இருக்குது அப்படின்றதுக்கு மிக முக்கியமான சான்று செம்பருத்தி. நிறைய விஷயங்களை நம்ம நெடு நாட்களாகவே பின்பற்றிட்டு வரோம். அதில் இந்த செம்பருத்தி தேநீர் பருகிறது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பான வகைகளில் மிக முக்கியமான ஒரு தாவரம் இது. குறிப்பாக அந்த ஒற்றை செம்பருத்தி இதில் எடுத்து பாலில் போட்டு கொதிக்க வச்சு குடித்தோம்னா இருதய நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு இருக்குது. இதயத்திற்கு வலுவை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் இந்த செம்பருத்தி. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது. ஸோ தாராளமாக எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் பானமாக அந்த செம்பருத்தி சார்ந்த பூவை வந்து கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வரலாம். இதில் எந்த சந்தேகமும் பட வேணாம். இதை குடித்தா வேறு ஏதாவது ஆபத்து வருமானா நிச்சயமாக கிடையவே கிடையாது. சித்தர்கள் பாடலில் செம்பருத்திக்கு வந்து ஒரு குறிப்பு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம எல்லாரும் சொல்கிற மாதிரி இது செம்பருத்தி கிடையாது, செம்பரத்தைன்னு சொல்லணும். செம்பருத்தின்றது ஒரு பருத்தி இனத்தை சார்ந்த ஒரு தாவரம். ஸோ இந்த செம்பருத்தை குறித்து சித்தர் இலக்கியங்களில் விஷயங்கள் இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இரத்த பித்தத்தை குறைக்கும், அதாவது பிளட் ப்ரெஷரை குறைக்கக்கூடிய தன்மை இதற்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் உடலில் ஏற்படக்கூடிய எரிச்சல், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல், உடலில் ஏற்படக்கூடிய பித்த நோய்கள்லாம் தடுக்கக்கூடிய தன்மை இந்த செம்பருத்திக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் பாடல்கள் இருக்குது. நீங்கள் ஆய்வு கட்டுரைகள்லாம் எடுத்து படித்து பார்த்தீங்கனாலும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ரெகுலராக நம்ம பயன்படுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு தாவரம். நம்ம வீட்டில் வச்சு அந்த அழகுக்காக நம்ம வளர்க்குறோம்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் அந்த மூலிகையானது மலரின் மூலமாக அழகை மட்டும் கொடுக்காமல் ஆரோக்கியத்தையும் நமக்கு கொடுக்கும். இது விளாமரம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். விளாம்பழத்தை வந்து அந்த ஓட்டை பிரிச்சுட்டு உள்ளே கொஞ்சம் பனை வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ போட்டு சாப்பிட்டிங்கன்னா ஐஸ்கிரீமுக்கு ஈக்குவலாக இருக்கும். ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு மருந்து இந்த விளாம்பழம். குறிப்பிட்ட சீசனில் தான் கிடைக்கும். பட் கிடைக்கும் போது மறக்காமல் அதை பயன்படுத்துங்க. இதுவுமே வயிற்று புண்களை தடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. புற்றுநோயை தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த விளாம்பழத்துக்கு இருக்குது. ஸோ நிறைய புற்றுநோய்கள் வகை வகையாக வந்துட்டு இருக்கு. அதில் குடல் சார்ந்து வரக்கூடிய புற்றுநோயை தடுக்கக்கூடிய தன்மை இந்த விளாம்பழத்துக்கு இருக்குது. நிறைய மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பழம் அது விளாம்பழம். ஸோ இதனுடைய இலைகள் வந்து இதுவுமே நிறைய வாசனை மிக்க இலைகள் இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இதையும் குளிக்கிற தண்ணியில் போட்டு நம்ம பயன்படுத்தலாம். குறிப்பாக குழந்தைகளை குளிப்பாட்டும் போது இந்த விளாமரத்தினுடைய இலைகளை வந்து அந்த தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த குழந்தைகளை வந்து குளிப்பாட்டுவாங்க. நீருக்கு வாசனையும் மணமும் மருத்துவ குணத்தை கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான மூலிகை இந்த விழா. இப்படி எக்கச்சக்கமான மூலிகைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. நம்ம தமிழ் இலக்கியங்கள் எடுத்து படித்து பார்த்தோம்னாலும் பெரும்பாலான மூலிகைகளுக்கான குறிப்புகள் இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நொச்சிக்கு இருக்குது, வெட்பாலைக்கு இருக்குது, இன்னும் பல்வேறு மூலிகைகளுக்கு இலக்கிய குறிப்புகளும் இருக்குது. இலக்கியங்களில் ஒரு விஷயம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னாவே மக்களோடு நிறைய புழங்கிய விஷயம்தான் இலக்கியத்துலையும் இடம்பெற்றிருப்பாங்க. ஸோ அந்த காலத்தில் இருந்த வழக்குகளை அவங்க பதிவு பண்ணது தான் நம்ம இலக்கியம். ஸோ மூலிகை மருத்துவமும் சரி, சித்த மருத்துவம் சார்ந்த விஷயங்களும் சரி, எக்கச்சக்கமாக இலக்கியத்தில் இருக்குது. ஸோ இலக்கியத்தினுடைய சுவையை நுகரணும்னு விரும்புகிறவங்க மூலிகையினுடைய வாசனையும் சரி, சித்த மருத்துவத்தினுடைய பெருமையும் சரி சேர்த்தே நுகர்ந்துக்கோங்க. நன்றி.